இப்போது அதிகாலையில் ஒரு நாலு மணிக்கு எழுந்திருக்கிறோம், நல்லா தூங்கிட்டு இருப்போம். எழுந்திரிச்ச உடனே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா எதுக்காக எழுந்திருக்கிறோன்னா ஏதாவது படிக்கிறதுக்காகவாது ஏதோ ஒரு வேலையை நம்ம செய்கிறதுக்காக நம்ம எழுந்திருப்போம் அதிகாலையில். அந்த வேலை கண்டிப்பாக கஷ்டமாக தான் இருக்கும். அப்போது நம்ம எழுந்திருக்கணும், திரும்பவும் தூங்கிடலாமான்னு தோணும். அந்த நேரத்தில் வந்து நம்ம உண்மையிலே நமக்கே தெரியாது, திரும்பவும் நம்ம தூங்குவோமா அல்லது திரும்ப எழுந்திரிச்சு எதுக்காக எழுந்திரிச்சோமோ அந்த வேலையை நாம் செய்வோமா அப்படின்னு நமக்கே சந்தேகமாக இருக்கும். அப்போது வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த தூக்கத்தை அதிகாலையில் எழுந்த உடனே ஒரு தூக்கம் நம்ம மனசில் நம்ம உடம்புல இருக்கு பாருங்கள், அதை கலைக்கணும்னா என்ன பண்ணணும்னா, ஒரு இந்த மலிவான நம்மை அடிமைப்படுத்துகிற ஒரு விஷயத்தை நம்ம செய்யணும். அதிகாலையில் தூக்கத்திலேருந்து எழுந்திரிச்ச உடனே நம்முடைய தூக்கத்தை கலைக்கணும். இப்போ அந்த நேரத்தில் போய் ஒரு புத்தகத்தை எடுத்து கொடுத்தா நமக்கு இன்னும் தூக்கம் வரும். அதே நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் எதுக்கு ரொம்ப அடிமையாக இருப்பீங்க? ஒரு டீ குடிக்கிறதுக்கு அடிமையாக இருப்பீங்களா? அல்லது வந்து டீ அதெல்லாம் உணவில் வந்து நீங்கள் கட்டுப்பாடுகளை தளர்த்தி விடக்கூடாது. அது மாதிரி என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு மொபைல் ஃபோன் மொபைல் ஃபோனை பயன்படுத்துறதுக்கு நீங்கள் அடிமையாக இருப்பீங்க அப்படின்னா, மொபைல் ஃபோனில் வந்து ஏதாவது வேலை இருந்தால் அதை செய்யுங்க. காலையில் எழுந்த உடனே மொபைல் ஃபோனில் ஏதாவது உங்களுக்கு ஒரு வேலை இருக்கும், ஒரு அலுவலக ரீதியான வேலை. அதுக்காக காலங்காத்தாலே ஃபேஸ்புக்கை பார்க்கணும் அப்படின்னு போயிடக்கூடாது. அப்படி இல்லாமல் வேறு ஏதாவது உங்கள் அலுவலக ரீதியான வேலை ஏதாவது மொபைல் ஃபோனில் இருக்கும் அந்த மாதிரி. ஏன்னா மொபைல் ஃபோன் நோண்டுறதுக்கு எல்லாத்துக்கும் பிடிக்கும். தூக்கத்தை நம்ம தூக்கத்தை வந்து தள்ளி போட்டுட்டு கூட நம்ம வந்து மொபைல் ஃபோன் நோண்டுவோம், ஏதாவது பார்த்துட்ருப்போம். அதே மாதிரி காலங்காத்தால மொபைல் ஃபோன் பார்த்தா கூட நமக்கு அப்படி தூக்கம் அப்படி காணாமல் போயிடும். காலங்காத்தால புத்தகத்தை எடுத்தால் நமக்கு கஷ்டமாக இருக்கும். அதே நேரத்தில் காலங்காத்தாலே நீங்கள் என்ன பண்ணுங்கள், தூக்கம் அந்த எழுந்திருக்கிறீங்க அப்படின்னா இந்த தூக்கத்துலேருந்து விடுபடணும். ஒரு மாதிரி தூக்க கலக்கமாக இருக்கும், திரும்பவும் தூங்கிடலாமா வேண்டாமா, திரும்பவும் தூங்கிடலாமா அப்படிங்கிற எண்ணம் வரும். நாளையிலேருந்து வேணால் காலையில் எழுந்திரிச்சிக்கலாம், தள்ளி போட தோணும். காலையில் எழுந்திருப்பதை நாளைக்கு இப்போ நாளையிலேருந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைக்க தோணும். அப்போ அந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணணும்னா, எழுந்த உடனே மொபைல் ஃபோனில் ஏதாவது ஒரு வேலை இருந்தால் அதை நம்ம செய்யணும். ஏன்னா மொபைல் ஃபோனை எடுத்து பார்க்குறதுக்கு எல்லாத்துக்கும் பிடிக்கும் தானே. அந்த அப்போ அதன் பிறகு நாம் செய்ய வேண்டியது செஞ்சிடணும். அப்புறம் ஃபுல்லாக தூக்கம் ஃபுல்லாக கலைஞ்சிருமா, சுத்தமாக தூக்கம்லாம் போயிடும். இனிமேல் நம்ம தூங்க மாட்டோங்கிற நம்பிக்கை வந்துடும். அதன் பிறகு நீ இப்போ படிக்கிறதா இருந்தால் படிக்கலாம். காலையில் எழுந்திரிச்சு நீங்கள் ஏதாவது வேறு வேலைகள், அந்த பயனுள்ள வேலைகள் என்னென்ன செய்யணுமோ அதை செஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அந்த தூக்கத்தை கலைப்பதற்காக டீ எதுக்காக குடிக்கிறாங்க, காலங்காலத்தில் எதுக்கு டீ குடிக்கிறாங்க? அது வந்து கேடு தான், கேடு. அதே நேரத்தில் வந்து டீ குடித்தா அந்த சூடு, அந்த இனிப்பு அதெல்லாம் சேர்ந்து அந்த தூக்கத்தை நம்முடைய மனநிலையை மாற்றும். தூக்கத்தை நம்ம இடம் இருக்கிற அந்த தூக்க கலக்கத்தை விரட்டி அடிக்கும். அதுக்காக தான் டீ குடிக்கிறாங்க. அது மாதிரி டீ குடிக்கிறத வந்து நான் குடிக்கக்கூடாதுன்னு தான் சொல்லுவேன். வெள்ளை சீனி கலந்த அந்த டீயெல்லாம் அதுக்காக நீங்கள் வந்து ஒரு பாலில் வந்து கருப்பட்டி வெல்லம் கலந்த பால் குடிக்கலாம், சூடான பால் குடிக்கலாம், தப்பு கிடையாது, அது சரி. அந்த மாதிரி தூக்கத்தை விரட்டணும் அப்படின்னா அதுக்கு சில மலிவான வழிகளை கற்றுக்கணும். இப்போ வந்து நிலாவை காட்டி குழந்தைக்கு சோறு ஊட்டுற மாதிரி என்ன பண்ணுவாங்க, இப்போ வந்து ஒரு இனிப்புக்குள்ளே மருந்தை வச்சு கொடுக்குற மாதிரி நம்ம என்ன பண்ணோம், அதிகாலையில் எழும்பும்போது நமக்கு தூக்க கலக்கமாக இருந்ததுனாக்கா திரும்பவும் தூங்கிடலாமான்னு ஒரு குழப்பமாக இருக்கும். நம்ம இன்றைக்கி எழுந்திருக்கிறது திரும்பவும் தூங்கலாங்கிற ஆசையோடு இருக்கும். ஒரு மணி நேரம் தூங்கலாமே அப்படிங்கிற ஆசை இருக்கும். அப்போ அந்த மாதிரி நேரத்தில் என்ன பண்ணோம், நமக்கு எது ரொம்ப பெரும்பாலும் இந்த மொபைல் ஃபோன் ரொம்ப பிடிச்சது எல்லா விஷயத்துக்கும் எல்லாருக்குமே. மொபைல் ஃபோனில் எதையாவது நோண்டணும். அதாவது ஒரு அது எதுவாக இருக்கட்டும், ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு தான் அதை பார்க்கணும். நீ ஒரு ஒரு ஃபேஸ்புக்கு கூட பார்க்கலாம். ஃபேஸ்புக்கு, யூடியூப்பு ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு அஞ்சு நிமிஷம் பார்த்துட்டு டக்குன்னு கட் பண்ணிடணும். விட்டிங்கன்னா அது அப்புறம் இழுத்துட்டு போயிடும். அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் ஆகிடும், பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் ஆகிடும். அதனால் ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த தூக்கத்தை கலை விரட்டி அடிக்கிறதுக்காக நீங்கள் மொபைல் ஃபோன் காலைல நாலு மணிக்கு எந்திரிக்கிறீங்களா, எந்திரிச்ச உடனே தூக்கமாக இருக்கும். ஐயோ தூங்கலாமே அப்படின்னு தோணும், தூங்கலாமா வேண்டாமா அப்படின்னு தோணும். அந்த நேரத்தில் குழப்பமான அந்த நேரத்தில் தூக்கத்தை எளிதாக விரட்டி அடிக்கணும்னா மொபைல் ஃபோனை பார்த்து ஒரு யூடியூப்பையோ ஒரு ஃபேஸ்புக்கையோ பார்த்தீங்கன்னா அந்த தூக்கம் அப்படியே மறைஞ்சு போயிடும். அதன் பிறகு நீங்கள் படிக்க வேண்டியது படிங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் தான் பார்க்கணும். அதுக்காக ரொம்ப நேரம் பார்த்துறாதீங்க. ஒரு அரை மணி நேரம் யூடியூப்லாம் பார்த்துறீங்க, அரை மணி நேரம் ஃபேஸ்புக்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். அப்புறம் அது அரை மணி நேரம் அப்புறம் மனசு வந்து உங்களுக்கு அந்த பலவீனமாயிரும். அந்த நல்ல க கஷ்டமான வேலைகளை செய்யக்கூடிய அந்த மனசில் இருக்கிற அந்த உறுதி இருக்காது. அதன் பிறகு நீங்கள் அரை மணி நேரம்லாம் காலைல ஃபேஸ்புக் எழுந்த உடனே ஃபேஸ்புக்கு ஏதோ ஒன்று பார்த்துட்டீங்க அப்படின்னா, அல்லது ஒரு படம் பார்த்துட்டீங்க, யூடியூப் ஏதோ வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா, அதன் பிறகு வந்து உங்களால் வந்து கஷ்டமான வேலைகளை செய்ய முடியாது. அதனால் பொழுதுபோக்குன்னா அதுக்கு எல்லா வேலைகளையும் செஞ்சுட்டுக்கு அப்புறம் தான் ஈவினிங் தான் பண்ணணும். மாலை மாலை ஆறு மணிக்கு மேலே ஏழு மணிக்கு மேலே எல்லா கடமைகளையும் தினந்தோறும் நம்ம செய்ய வேண்டிய கடமைகள் நிறைய இருக்கும். அதெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டதுக்கப்புறம் மாலை அவ ஏழு மணிக்கு மேலே தான் செய்யணும். அதே நேரத்தில் காலையில் நம்ம எழுந்திருக்கணும், ஒரு நாலு மணிக்கு எழுந்திருக்கணும் அப்படிங்கும்போது நாலு மணிக்கு அலாரம் வச்சுட்டு எழுந்திருக்கிறீங்களோ அதில் நீங்களாவே எழுந்திருக்கிறீங்களோ, எழுந்த உடனே அந்த தூக்கம் அப்போ உங்கள் உடம்புல ஒரு முகத்தில் ஒரு தூக்கம் இருக்கும், உங்கள் உடம்புல ஒரு தூக்கம் இருக்கும், ஒரு சோர்வு இருக்கும், களைப்பு இருக்கும். அதை விரட்டணும் அப்படின்னா என்ன பண்ணணும், உடனே விரட்டணும் அப்படின்னா ஒரு மொபைல் ஃபோனை பார்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் தான் பார்க்கணும். ஒரு ஃபேஸ்புக்கு என்ன போட்டிருக்கு அப்படியே பதிவுகளை பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, டக்குன்னு மனசு என்ன பண்ணும், நம்ம உடம்புல உள்ள தூக்கங்கிறது காணாமல் போயிடும். அதன் பிறகு என்ன பண்ணணும், மொபைல் ஃபோனை ஆஃப் பண்ணி வச்சுட்டு நாம் வந்து நம்ம புத்தகம் ஏதாவது படிக்க வேண்டியிருக்கும், எழுத வேண்டிய வேலை இருக்கும், ஏதோ அந்த மாதிரி எதுக்காக எதுக்காக நம்ம காலைல நாலு மணிக்கு எந்திரிக்கணுமோ அல்லது உடற்பயிற்சி நடைப்பயிற்சி அந்த மாதிரியான வேலைகளை செய்யலாம். இந்த பாட்டு கேட்டுக்கிட்டே பாட்டு கேட்டுக்கிட்டே நடைப்பயிற்சி செய்கிறது, உடற்பயிற்சி செய்கிறது அதெல்லாம் பண்ணவே பண்ணாதீங்க. சில ஜிம்முகளை போனால் பாட்டு ஓடிக்கிட்டே இருக்கும், உடற்பயிற்சி அதெல்லாம் பண்ணவே கூடாது. அதெல்லாம் மனசை சோர்வடைய வைக்கும், மூளையை சோர்வடை சோர்வடைய வைக்கும். அந்த மாதிரி பண்ணவே கூடாது. அதனால் பொதுவான இடங்களில் அமைதி காக்கணும். இந்த பேருந்துகளில் போனீங்கன்னு வச்சுக்கிங்க, பஸ்ஸில் போகும்போது இந்த த குறிப்பாக தனியார் பேருந்தில் பார்த்தா சினிமா பாட்டு ஓடும். அதெல்லாம் வந்து மனசை வந்து சோர்வடைய வைக்கும். பஸ்ஸில் போகிறவங்க என்னென்ன காரணத்துக்கு வேணாலும் போகலாம். ஒரு தேர்வு எழுதுறதுக்காக போகலாம், நுழைவுத் தேர்வுக்காக போயிட்டுருப்பாங்க. யாராவது உறவினர், தூரத்து உறவினர் இறந்து போயிருப்பாங்க, அதாவது உறவினர் யாராவது இறந்து போயிருப்பாங்க, அந்த இறந்த இறுதிச் சடங்குக்காக போயிட்டுருக்கலாம். பல்வேறு காரணங்களுக்காக ப பேருந்துகளில் பயணித்து கொண்டிருப்பார்கள். அங்கே போய் நீ சினிமா பாட்டை போட்டு கூத்தடிச்சுக்கிட்டு இருந்தேன்னா, சினிமா பாட்டை சத்தமாக வச்சு கூத்தடிச்சிருந்தா அவங்களுடைய மனசு எந்த அளவுக்கு பாதிக்கப்படும்? ஒரு ப அவங்க தேர்வுக்காக போகலாம், நுழைவுத் தேர்வுக்காக போகலாம், இன்டர்வியூக்கு போகலாம், நேர்முக தேர்வுக்காக போயிட்டுருக்கலாம் அந்த பயணிகளில் யாராவது. அப்போ அவங்களுக்கு எவ்வளோ பெரிய இடையூறு பாருங்கள். அப்போ இதெல்லாம் சட்டம் வந்து பாதுகாக்கணும், மக்களை பாதுகாக்கணும். இதெல்லாம் வந்து ஏதோ சாதாரண விஷயம்னு நினைக்காதீங்க. எவ்வளோ பெரிய இடையூறு தெரியுமா இதெல்லாம்? தினந்தோறும் காலையில் பார்த்தீங்கன்னா தனியார் பேருந்துகளில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் சேகிற செ செல்கிறவர்கள் ஏராளமானவர்கள். பல லட்சக்கணக்கான பேர் இந்த தமிழ்நாட்டில் பயணித்து கொண்டே இருக்கிறார்கள். பக்கத்து ஊரில் இருக்கிற கல்லூரிக்கு, பள்ளிகளுக்கு செல்கிற மாணாக்கர்கள் இருக்கிறாங்க. அப்போ தினந்தோறும் தனியார் இப்போ க பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா பாட்டும் கும்மாளமும் கூத்துமாக தான் இருக்கும். ஒரே பாட்டு போட்டுக்கிட்டே இருப்பாங்க, சவுண்டாக பாட்டு வச்சுருவாங்க இந்த தனியார் பேருந்தில். அப்போ அங்கே அந்த ப மாணவர்களுடைய அந்த மனநிலை கெட்டு போயிடும். அந்த காலங்காலத்தில் ஒரு மனநிலை இருக்குல்ல, எல்லா க பொழுதுபோக்கு இந்த சினிமா பாட்டெல்லாம் நீ கடைசியாக ஈவினிங் தான் கேட்கணும். மாலை எல்லா வேலையும் செ அதாவது காலையில் ப மதியானம் எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சிட்டதுக்கப்புறமா பொழுதுபோக்கை வந்து எப்போவுமே சாயந்தரம் தான் வச்சுக்கணும். காலையிலே நீ பொழுதுபோக்கிட்டேன்னா அப்புறம் உன் மனசு வந்து அந்த உறுதியை இழந்துடும், உற்சாகத்தை இழந்து விடும், சுறுசுறுப்பை இழந்து விடும், அந்த கட்டுப்பாட்டை இழந்து விடும். அப்புறம் நீ வந்து ஒரு பயனுள்ள வேலைகளை செய்யவே முடியாது. அதே நேரத்தில் வந்து அது ரொம்ப நம்மளை அடிமைப்படுத்தக்கூடிய விஷயம். அப்படிங்கிறதுனால காலங்காத்தால எழுந்திருக்கும் போது எழுந்த உடனே நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, ஒரு ரெண்டு நிமிஷம்தான் நம்மை அடிமைப்படுத்துகிற அந்த மொபைல் ஃபோனை எடுத்து ஏதாவது ஃபேஸ்புக் பார்க்கணும். பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, ஃபேஸ்புக்கோ யூடியூப்போ பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, நம்ம ம நம்ம க நம்ம நம்ம உடம்புல உள்ள அந்த தூக்கம் இருக்குல்ல, காலைல நாலு மணிக்கு எழுந்த உடனே பயங்கர தூக்கு தூங்கிட்டு இருந்திருப்பீங்க. காலைல நாலு மணிக்கு எழுந்த உடனே நமக்கு அசதியாக அந்த தூக்க கலக்கமாக இருக்கும். அந்த தூக்க கலக்கம் வந்து அப்படியே காணாமல் போயிடும். அதன் பிறகு என்ன பண்ணோம், மொபைல் ஃபோனை மூடி வச்சுட்டு நம்ம என்ன என்ன நோக்கத்துக்காக காலைல நாலு மணிக்கு எந்திரிச்சோமோ அதை நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். படிக்கிறதுனா படிக்கலாம், எழுதுனா எழுதலாம், உ- உடற்பயிற்சி செய்யணும்னா செய்யலாம், என்ன வேணாலும் செய்யலாம், சமைக்கணும்னா சமையல் பண்ணலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனால் காலங்காத்தாலே பாட்டு கேட்டுகிட்டே சமைக்கிறது, சுப்பிரபாதம் போட்டுக்கிட்டே சமைக்கிறது, இந்த மாதிரி எதையுமே வந்து இந்த கேட்கவே கேட்காதீங்க. அமைதியான அமைதியாக எல்லா வேலையும் முடிச்சிட்டதுக்கப்புறம் தான் நீங்கள் பாட்டு கேளுங்க, பக்தி பாட்டு கேளுங்க. பக்தி பாட்டுக்கிட்டே பக்தி பாட்டை கேட்கலாமா? எதுவுமே கேட்காதீங்க. இந்த ரேடியோ பாட்டு எல்லாமே ஒரு பொழுதுபோக்கு தான். அந்த மாதிரி பக்தி பாட்டெலாம் கேட்குறது, டிவி நியூஸ் பார்க்குறது, எதையுமே சாயந்தரம் நான் ஆறு மணிக்கு மேலே வச்சுக்கோங்க.
ஆனால் வந்து ஒரு நியூஸ் பேப்பர் படிக்கலாம். ஏன்னா படிக்கிறது வேறு, பார்க்குறது வேறு. படிக்கும்போது உங்களுக்கு மூளைக்கு வேலை கிடைக்குது. அது ரொம்ப கஷ்டமான விஷயம். இப்போ நியூஸ் பேப்பர்லாம் காலங்காத்தால படிக்கலாம். ஏன்னா அது படித்து புரிஞ்சிக்கிறது இருக்குல்ல, அது மூளைக்கு கொஞ்சம் வேலை கொடுக்குது. நீங்கள் பார்க்குறீங்க, டிவியில் பார்க்குறீங்கன்னா அங்கே உங்களுக்கு எல்லாமே காட்டிடுறாங்க. அங்கே வந்து காட்சிகள் எல்லாமே உங்களுக்கு நேரில் காட்டிடுறாங்க. உங்களுக்கு மூளைக்கு வேலையே இல்லை. ஆனால் நீங்கள் ஒன்று படிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு புத்தகத்தை, ஒரு நியூஸ் பேப்பர் படிக்கிறீங்க. அயல்நாட்டு அதிபர் இன்றைக்கி வந்து அமெரிக்க அதிபர் இந்தியா வந்தடைந்தார், ஏர்போர்ட்டில் வந்து பிரதமர் அவரை வரவேற்றார் அப்படின்னோடனே உங்கள் மனசில் அந்த கற்பனை ஓடும். அதை யோசிக்கும் மனசு, அதை புரிஞ்சுக்கிற அந்த வார்த்தையை புரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி செய்யும். என்ன சொல்ல வராங்க, இதுவாக தான் இருக்கும், இப்படி தான் இருக்கும். முதல்ல அதாவது நீ அங்கே என்ன நியூஸ் படிக்கிறியோ அதை உங்கள் மனசு கற்பனை பண்ணும், புரிந்து கொள்வதற்கு முயற்சி செய்யும். ஓ, இது அதாவது பிரதமர் வந்து விமான நிலையத்துக்கு போய் அயல்நாட்டு அதிபரை வரவேற்றார், அமெரிக்க அதிபரை வரவேற்றாருன்னொன்னே நம்ம பிரதமர் எப்படி இருப்பாரோ அதை கட்சி கற்பனை பண்ணி அயல்நாட்டு அதிபர் எப்படி வரவேற்றிருப்பாங்க, அதை பு அந்த அந்த செய்தியை புரிந்து கொள்வதற்காக மனசு வந்து முயற்சி செய்யும். அப்போ அது கற்பனை செய்யும். அப்படி கற்பனை செய்யும்போது அது மூளைக்கு வேலை கொடுக்குது. மூளைக்கு அது ஒரு உழைப்பு கொடுக்கும். உடற்பயிற்சி, அது ஒரு பயிற்சி, மூளைக்கான பயிற்சி அது. நம்ம ஒரு நடைப்பயிற்சியோ ஓட்டப்பயிற்சியோ செய்கிற மாதிரி இந்த புத்தகத்தை படிக்கிறது, படிக்கிறது வேறு, பார்க்குறது வேறு. டிவி பார்க்குறது வேறு, மொபைல் ஃபோன் பார்க்குறது வேறு. படிக்கிறது வந்து உழைப்பு, புத்தகம் படிப்பதெல்லாம் உழைப்பு. ஏன் மக்கள் டிவி பார்க்குறாங்க, புத்தகம் படிக்கிறது குறைஞ்சி போச்சுன்னா, புத்தகம் படிக்கிறது வந்து கஷ்டமான விஷயம். எது கஷ்டமான விஷயமோ அதுதான் உங்களுக்கு நன்மை தரும். எது கஷ்டமான விஷயம் அதுதான் நீங்கள் முதல்ல பண்ணணும். ஈஸியான விஷயத்த அப்புறமா பண்ணுங்கள்.